எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஒரு கூட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாழைத்தண்டில் செய்யக்கூடிய இந்த கூட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு வாழைத்தண்டு பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிடிக்கும். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. அது வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்து அதையும் பொரிய விட்டுருங்க. அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு மிளகா வத்தல் வாசனைக்காண்டி லைட்டாக சேர்த்து கிள்ளி அதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, இதுவும் வாசனைக்கு தான், இதையும் லைட்டாக கீறிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து நீங்கள் தாளிக்கும் போது அது ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பூண்டு பல் நான் வந்து எல்லாமே கொஞ்சம் பெருசாக தான் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நல்லா ஃபைனாக கூட குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். பூண்டு பல் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன் சின்னதாக, அதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, இந்த வரமிளகா, காஞ்ச மிளகா இது எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா வந்து வதங்கணும். இது நல்லா வதங்கி அந்த ஆயிலில் வந்து அந்த வாசனை நல்லா இறங்குனா தான் உங்களுக்கு அந்த டிஷ்ஷு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி பழம் நான் எடுத்துருக்கிறேன். தக்காளி பழமுமே நான் பெருசாக தான் கட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நீங்கள் குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் குட்டியாக கட் பண்ணும்போது அதில் வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து புளிப்பு அதிகமாக இறங்காது. பட் ஆனால் சாப்பிடும்போது நடுவில் வாயில் வந்து கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து வாழைத்தண்டை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வாழைத்தண்டு வந்து நீங்கள் வாங்கின மறுநாளோ இல்லை அன்றைக்கே நீங்கள் சமைச்சிருங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லா ஒயிட் ஒயிட்டாக உங்களுக்கு அப்படியே இருக்கும். இல்லைன்னா கருத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அந்த இதில் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் வச்சு சாப்பிட்றத விட ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைக்கிறப்போ டேஸ்ட் நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ இது வேக வைக்கணும். ஸோ அதனால் இது வேக வைக்கிற அந்த அளவுக்கு நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் எப்படி டேரெக்டாக எனக்கு வேக வைக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக கூட ஒரு ஸ்டீம் பண்ணிவிட்டு, அதாவது ஆவியில் வேக வச்சுட்டு கூட நீங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு நல்லா வதங்கி கலர் மாறி இருக்குது. நல்லா வந்து உங்களுக்கு வேக வெந்துருச்சு, குக் ஆகிடுச்சு. உங்களுக்கு கலர் மாறினதை பார்த்தாலே தெரியும். வேணால் நீங்கள் நசுக்கி கூட பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது நல்லா வெந்துட்டு தண்ணியெல்லாம் கூட உங்களுக்கு நம்ம ஊற்றுன கொஞ்சமான அளவு தண்ணியிலே இது நல்லா வெந்திருக்கிறதுனால தண்ணி உங்களுக்கு வந்து அதில் அதிகமாக இல்லை. இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் சேர்க்கறதுனால தான் அந்த கூட்டுக்கு ரொம்பவே ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு வேளை எனக்கு தேங்காய் பால் என்கிட்ட இல்லை, இல்லை தேங்காய் பால் எனக்கு வந்து பிழிஞ்சு எடுக்க முடியாது காலை நேரத்துலனா நீங்கள் காய்ச்சின பசும்பால் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து துவரம் பருப்பு கொஞ்சமும் பாசிப்பருப்பு கொஞ்சமும், அதாவது ஒரு ரெண்டுமே சம பங்கு எடுத்து நல்லா ஒரு குக்கரில் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணும்னா கம்ப்ளீட்டாக பாசிப்பருப்பு மட்டும் வேக வச்சு சேர்த்துக்கலாம், இல்லைனா கம்ப்ளீட்டாக துவரம் பருப்பு மட்டும் கூட நீங்கள் வேக வச்சு சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்தாலுமே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுவும் இதுவும் கொஞ்சமாக சேர்த்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு, ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் உங்களோட கோ கூட்டோட தகுந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பருப்பு வந்து கூட குறைய வச்சுக்கலாம். நல்லா மசிச்சு வேக வச்சதை நல்லா மசிச்சுட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கூட்டுக்கு வந்து டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அந்த பருப்பும் அந்த தேங்காய் பாலும் தான். நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம கடுகு போட்டு அதில் தாளிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதனால் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், நம்ம காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக எதுவுமே சேர்க்கல. முதல்ல சேர்த்து அந்த வரமிளகாவும் மிளகாவும் தான். அது ஜஸ்ட் வாசனைக்கு தான் இருக்குமே தவிர ரொம்ப காரம் இருக்காது. ஸோ கொஞ்சமாக காரம் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் காரத்தூளும் கொஞ்சமாக வந்து சீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் வேண்டாம்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், வெறும் காரத்தூள் மட்டுமே போட்டுக்கலாம். இந்த பொடியை சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அந்த சூட்டில் தான் நீங்கள் வந்து வதக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இது கலர் மாறி கருகக்கூடாது. அதுக்குள்ளார நீங்கள் எடுத்து நம்ம செஞ்சு வச்ச அந்த கூட்டில் வந்து இந்த வெங்காயம் பேஸ்ட்டை வந்து அப்படியே வந்து அதில் தட்டிடலாம். இப்போ அந்த கூட்டில் நம்ம தாளித்ததை தட்டியாச்சு. இப்போ அந்த கூட்டோட இந்த தாளிப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது இந்த வெங்காயம் கடைசியாக வதக்கி போடுறதுக்கும் இந்த தனி மிளகாத்தூள் தனியாக வந்து கடைசியை நம்ம வதக்கி சேர்க்குறதுக்கும் டேஸ்ட்டும் ஒரு கலரும் நல்லாவே கிடைக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் தேவைப்பட்டால் மல்லித்தழை தூவி இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்பா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழைத்தண்டு கூட்டு இப்படி ஒரு டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட்ருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சது. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.